பிரித்தானியாவிலிருந்து ரகசியமான முறையில் 600 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் பல பகுதிகளை நாளை முதல் கடும் குளிர் தாக்க உள்ளது. படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கான புதிய திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை அடுத்த வாரம் வெளியிடப் போவதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்கள் உள்ளன. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல், லண்டன் வெம்பிளியில் பபிள் பிளானட் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது சிறுவர்களுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு இடமாக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு உலகம் அது. எனவே அந்த பபிள் பிளானட்டை பற்றிய ஒரு சிறப்பு காணொளி தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் வெளியாகியுள்ளது. எனவே அந்த வீடியோவுக்கான லிங்க் கீழே கமெண்ட் செக்ஷனில் முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணப்பட்டிருக்கும். எனவே ஆர்வம் உள்ளவர்கள் அந்த வீடியோவையும் பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு இடமாக இருக்கும். பபிள் பிளானட் லண்டன் வெம்பிளியில் உள்ளது. நாளை திங்கட்கிழமை தொடக்கம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகூடிய வெப்பநிலையாக 16 பாகை செல்சியஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று ஓரளவு நாடு முழுவதுமே நல்ல காலநிலையாக இருந்தது. மழை பெய்த போதும் கூட குளிர் அவ்வளவாக இல்லை. மேக்சிமம் 16 பாகை செல்சியஸ் இன்று பதிவாகியுள்ளது. ஆனால் நாளை திங்கட்கிழமை இரவு தொடக்கம் வெப்பநிலை வீழ்ச்சியடைய இருக்கின்றது. நாட்டின் சில பகுதிகளில் -7 வரை வெப்பநிலை குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த -7 வெப்பநிலை நாட்டின் சகல பகுதிகளுக்கும் பொருந்தாது. ஸ்கொட்லாந்தினுடைய சில கிராமப்புறங்களுக்கு மட்டுமே அது பொருந்தும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. எனவே ஸ்கொட்லாந்தில் இருக்கின்ற குறிப்பிட்ட சில கிராம பகுதிகளில் -7 வரை குளிர் நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பொதுவாகவே வெப்பநிலை குறைந்த அளவில் காணப்படும் என்றும் கடுமையான குளிராக இருக்கும் எனவும் சொல்லப்படுகின்றது. அதே போல செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை ஆகிய நாட்களிலும் இதே போன்றொரு காலநிலைமையே நிலவும் என சொல்லப்படுகின்றது. அத்துடன் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நாட்டின் சில பகுதிகளில் பனிப்பொழிவு இடம்பெறும் எனவும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதன் பின்னர் அடுத்த வாரத்தின் நடுப்பகுதியிலிருந்து வெப்பநிலை இயல்புக்கு திரும்பும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. போலீசார் மீது ஆபத்தான ரசாயனத்தை வீசி தாக்குதல் மேற்கொண்ட 2 சிறுவர்கள் பற்றிய செய்திகளை நேற்றைய தினம் வழங்கியிருந்தோம். அந்த 2 சிறுவர்கள் மீது இப்பொழுது உத்தியோகபூர்வமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் 2 பேரும் நாளை திங்கட்கிழமை விம்பிள்டனில் இருக்கின்ற மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள்.
அதன் பின்னர் இந்த வழக்கு சம்பந்தமான மேலதிக விவரங்கள் வெளியாகும். இதிலே பாதிக்கப்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் இன்னமுமே வந்து மருத்துவமனையிலே தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 18 வயதுக்கு குறைந்தவர்கள் என்கின்ற காரணத்தால் தாக்குதல் நடத்திய இந்த 2 சிறுவர்கள் பற்றிய விவரங்களோ அவர்களுடைய பெயர் விவரங்களோ வெளியிடப்படவில்லை. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வரும் அகதிகளை கட்டுப்படுத்துகின்ற புதிய திட்டம் ஒன்றை தாங்கள் வகுத்திருப்பதாகவும் அந்த புதிய திட்டத்தை அடுத்த வாரம் நடைமுறைப்படுத்தப் போவதாகவும் பொதுமக்களுக்கு அறிவிக்கப் போவதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏனென்று சொன்னால், லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த 4 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 4 மாதத்தில் மட்டும் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்களுடைய எண்ணிக்கை தற்பொழுது 20,000 தாண்டியுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி கடைசியாக குடியேறிகள் வந்து சேர்ந்திருந்தார்கள். அதன் பின்னர் கடந்த 15 நாளாக யாருமே வரவில்லை. எனவே நவம்பர் மாதம் 15ஆம் தேதி நிலவரப்படி 19,988 பேர், 19,988 பேர் பிரித்தானியா நோக்கி வந்திருந்தார்கள். இப்பொழுது நேற்று சனிக்கிழமை இரவு 2 படகுகளில் குறிப்பிட்ட சில அகதிகள் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுகின்ற போது இப்பொழுது 20,000 பேர் பிரித்தானியா நோக்கி வந்திருக்கிறார்கள். லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இந்த 4 மாத காலத்தில் மட்டும். முன்னதாக தேர்தல் பிரச்சார காலத்தின் போது லேபர் கட்சியினர் அகதிகளினுடைய வரவை கட்டுப்படுத்துவதற்கு தங்களிடம் பாரிய திட்டங்கள் இருப்பதாகவும் அதனை வினைத்திறன் மிக்க ஒரு திட்டத்தினூடாக தாங்கள் கட்டுப்படுத்துவோம் எனவும் தொடர்ச்சியாக வாக்குறுதிகள் வழங்கி வந்தார்கள். இருந்த போதிலும் கூட லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த 4 மாதங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே வந்து தொடர்ச்சியாக படகுகள் மூலம் அகதிகள் வந்து கொண்டே இருந்தார்கள். அந்த செய்திகள் எல்லாமே வந்து உடனுக்குடன் நாங்களும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தோம். எனவே இப்பொழுது அந்த எண்ணிக்கை 20,000 தாண்டி இருக்கிறது. இந்நிலைமையில் நிலைமை கட்டுக்கு மீறி போவதை உணர்ந்த அரசாங்கம் இதற்காக புதியதொரு வினைத்திறன் மிக்க திட்டம் ஒன்றை தாங்கள் வகுத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த திட்டம் என்ன என்று சொல்லி அடுத்த வாரம் பொதுமக்களுக்கு தாங்கள் அறிவிக்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதே வேளையில் இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நேற்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையான 11 மாச காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் 33,562 பேர், 33,562 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பிரித்தானியாவிலிருந்து ரகசியமான முறையில் 600 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக புதிய அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஹோம் ஆஃபீஸ் வந்து விசா நிராகரிக்கப்பட்டவர்கள் மற்றும் ஏனைய காரணங்களுக்காக நாட்டை விட்டு வெளியேற்றுகின்ற நடவடிக்கை வந்து பொதுவாகவே மேற்கொள்ளப்பட்டு வரும். அது வந்து பொதுவாக ஊடகங்களில் அந்த செய்திகள் வரும் அல்லது அரசாங்கமே அறிவிக்கும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 600 பேரை நாட்டை விட்டு வெளியேற்றிருக்கணும். எந்த ஒரு ஊடகங்களையும் வந்து செய்திகள் வெளிவரவே இல்லை.
ஏன் இந்த விஷயத்தை வந்து ரகசியமாக வைத்திருந்தார்கள், எப்படி இதை ரகசியமாக மெயின்டைன் பண்ணாங்கன்னு சொல்லி இப்போ ஊடகங்களில் வந்து கேள்விகள் கேட்கப்படுது. பிரித்தானியாவிலிருந்து வெளிவருகின்ற ஒப்சர்வர் பத்திரிகை இதனை புலனாய்வு செய்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஒப்சர்வர் பத்திரிகையினுடைய தகவல்களின் அடிப்படையில் பிரேசில் நாட்டவர்கள் மட்டும் 600 பேர் 3 விமானங்களில் பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்களாம். இந்த 600 பேரும் வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3 வெவ்வேறு நாட்களில் 3 வெவ்வேறு பிளேன்களில். அதாவது வந்து ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 205 பேரை நாடு கடத்தி இருக்கின்றார்கள். அதில் 43 பேர் சிறுவர்கள். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாடு கடத்தலில் வந்து பெருந்தொகையான சிறுவர்கள் நாடு கடத்தப்படுறது இதுவே முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி நாடு கடத்தப்பட்ட 205 பேரில் 43 பேர் சிறுவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி இரண்டாவது பிளேன்ல வந்து 206 பேர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். 206 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதில் வந்து 30 பேர் சிறுவர்களாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது சந்தர்ப்பம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அதில் வந்து 218 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த 218 பேர்ல வந்து 36 பேர் சிறுவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே மொத்தமாக 629 பேர். அந்த 629 பேருமே வந்து பிரேசில் நாட்டவர்கள். அவர்கள் ரகசியமான முறையில் பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளமை இப்பொழுது இன்று ஒப்சர்வர் பத்திரிகை வெளியிட்டுள்ள தகவல் மூலம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாடு கடத்தல் சம்பவம் வந்து லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் தான் நடந்திருக்குது. எனவே புதிய அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் இவ்வாறு ரகசியமான முறையில் 629 பிரேசில் நாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளமை, அதிலும் பெருமளவிலான சிறுவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.